உலகெங்கும் வாழும் Devotee Nation Tamil நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு எந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்ப்போம். எப்போவுமே ஒரு புத்தாண்டு தொடங்கினோன்னு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வருட கிரகங்களை மையமாக வைத்தான் இருக்கும். அது முக்கியமான கிரகம் சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பயிற்சியை வச்சு தான் இந்த வருடம் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் வரார். ஏழரை சனி ஆரம்ப காலம். குரு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவானும் 5ஆம் இடத்துல கேது பகவானும் பயிற்சி ஆக போகிறாங்க இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம். இந்த மூன்று கிரகமும் பயிற்சி ஆகிறதுனால மேஷ ராசி என்பவர்களுக்கு பலவிதமான நன்மைகளும் இருக்குது, பலவிதமான தீமைகள் இருக்குது. எந்தெந்த மாதிரி தீமைகள், எந்தெந்த மாதிரி நன்மைகள், அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் எந்த மாதிரி இருந்தால் நம்ம பிரச்சனை இல்லாமல் சமாளிக்க முடியும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்ப்போம். மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே விடாமுயற்சி செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த விடாமுயற்சி தான் வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ராகு கேது பயிற்சி ஆனாலும் சரி, சனி பயிற்சி ஆனாலும் சரி, குரு பயிற்சி ஆனாலும் உங்களையே ஒரு சாதனையாளராக வச்சிருக்கு. சாதனையாளராக இல்லைனா கூட உங்களுடைய பிரச்சனைகளை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு நிறைய மேஷ ராசி என்பது இருப்பதற்கு அந்த ராசிக்கான அமைப்பே காரணமாக இருக்குது. இப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த ஏழரை சனி அப்படின்னா ஐயோ நம்மளுக்கு ஏதாவது நடந்துருமோ, ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு பயப்படாதீங்க. ஏழரை சனி எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னா, எப்போவுமே என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிங்கன்னா இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் எந்த பிரச்சனைகள் வராது. உதாரணத்துக்கு தொழில் பண்ணுறீங்க, தொழிலில் பல நஷ்டங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் வேறு ஏதாவது முயற்சி பண்ணி கடன் வாங்காமல் அடுத்த வரக்கூடிய இந்த ஒரு ஆண்டை நீங்கள் தொடர்ந்து கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனை வராது. அப்போ சனி மட்டும்தான் பயிற்சி ஆகிறாரா இல்லைன்னு கேட்டால் இல்லை, குரு பகவானும் பயிற்சி ஆகிறாரு. அப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் பயிற்சி ஆகிறார். அதான் ரொம்ப விசேஷமான ஒரு பயிற்சி. அது அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி என்பவர்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக கடன் பிரச்சனை குறையுதுன்றக்காக கடன் மட்டும் வாங்கக்கூடாது. அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கிங்கன்னா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் வேலையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய தொந்தரவுகள் இருக்குது. ஆனால் உங்களுடைய முயற்சி, அதே போல் உங்களுடைய ஆர்வம், அதே போல் உங்களுடைய விடாமுயற்சி உங்களை வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு கொண்டு வந்துகிட்டே இருக்கும். நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு இன்னும் நீங்கள் வந்து பெரிய லெவலில் பாதிக்கப்படலை, பெரிய லெவலில் கஷ்டங்கள் வரலை அப்படின்னா அதற்கு காரணம் உங்களுடைய விடாமுயற்சி. அப்போ அந்த குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கும்போது இன்னும் அதிகமான முயற்சிகள் செய்ய போகிறீங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், வேலை மாற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேலை சம்பந்தமான தொந்தரவுகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் வேலை செய்யக்கூடிய கவனமாக பார்த்துக்கணும் என்னென்னா, அதிகமாக சம்பளம் தராங்க, வேலை கம்மியாக இருக்குது அப்படின்னு மாறாதீங்க, அது பிரச்சனையை கொடுக்கும். வெளிநாடு போகிறதுக்கான யோகங்கள் வரும், வெளியூர் போய் வேலை செய்கிறதுக்கான யோகங்கள் வரும். அதேமாதிரி வெளிநாட்டிலே இருக்கீங்க, அந்த வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. எப்போ அப்படின்னா அந்த வேலை மாற்றம் பண்ணால், அந்த வேலை மாற்றம் பண்ணும்போது ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் பண்ணும்போது கண்டிப்பாக அது வெற்றியை கொடுத்துரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பார்க்கறது உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அது கணவன் மனைவிக்கு சண்டை பிரச்சனை இருக்கலாம், இல்லை ஏதாவது பிரிவினை இருக்கலாம், ஏதாவது பிரிஞ்சு இருக்கலாம், இல்லை கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்கலாம். அது மாதிரி எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் வரக்கூடிய காலகட்டத்தில் அது தீர்வுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். அது முக்கியமாக இந்த ராகு கேதுவுடைய பயிற்சி, கேது பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால வரக்கூடிய காலகட்டத்தில் மருத்துவம் சார்ந்த குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி யாரெல்லாம் மெடிக்கல், சாஃப்ட்வேர், கெமிக்கல், வெளிநாடு, எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அந்த மாதிரி துறையில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உணவுத்துறை சார்ந்தவங்க, ஜவுளித்துறை சார்ந்தவங்க, முக்கியமாக அனைத்து விதமான இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த ராகு பகவான் 11ஆம் இடத்துலேருந்து லாபஸ்தானத்துலேருந்து பலவிதமான லாபங்களை கொடுக்க போகிறார். அப்போ தொழிலில் கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரே ஒரு விஷயம் கவனமாக பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தொழிலை நல்லா வருது, நம்ம நிறைய பண்ணலாம், இப்போ ஏற்கனவே இருக்க பிரச்சனைலாம் தீர்த்துக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் கடனுக்கு மட்டும் போகக்கூடாது. ரொம்ப முக்கியம் அதுதான். இந்த கடன் பிரச்சனைகள் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மற்றபடி மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு நல்ல விதமான பலனை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பலவிதமான வாய்ப்புகளை கொடுக்க போகிறார். அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பலவிதமான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாடுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பையும் இந்த ராகுவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார்.
அதே போல் இந்த காலகட்டத்தில் உடல்நிலை பாதிப்புகளை இருக்கக்கூடியவர் ரொம்ப முக்கியமாக கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம். உடல்நிலை பாதிப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ராப்பர் மெடிக்கேஷனில் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அந்த ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டம், அதனால் உடல் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக அதிகமான தொந்தரவை கொடுக்கும். அதுக்கு கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. மேஷராசி என்பதில் ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் என்னென்னா, நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் ரொம்ப தைரியசாலி, பயங்கர புத்திசாலி அப்படின்னு நினச்சிட்டு அந்த கடைசி பிரச்சனை வரும்போது ஒரு பதறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி இருந்து கஷ்டப்பட்டு மாட்டிக்காதீங்க. உடல் நலத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதே போல் இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை தேடுபவர்கள், பேங்க் எக்ஸாம் எழுதக்கூடியவர்கள்லாம் நிறைய வாய்ப்புகள் வரும். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். அப்போது அந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கும்போது கௌரவமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுதான் பேங்கிங் செக்டர், அதுதான் கவர்மெண்ட் வேலை. அதேமாதிரி அரசாங்க வேலையிலே செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பதவி உயர்வு கண்டிப்பாக உண்டு, அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. அதே போல் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் பண வரவுகள் நிறைய வரும். ஆனால் அந்த பண வரவுகள் நிறைய வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் செய்யாமல் கேர்ஃபுல்லாக, ஏன்னா சில நேரங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் வர்றது கூட சில நேரத்தில் நெகட்டிவாக முடிவுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஏழரை சனி காலத்தில். அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. அதேமாதிரி யாருக்குமே பணம் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், தெரியாதவங்களா இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் கொடுக்கக்கூடிய கடன்கள் திருப்பி வருவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது. அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மொத்தத்தில் மேஷராசி என்பவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டு. ஆனால் அதில் கவனம் தேவை. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல் திசா புத்தி அப்படின்னு ஒன்று பார்ப்போம். அதில் இருக்கக்கூடிய பாவ கிரகங்களுடைய திசை, சனி திசை, ராகு திசை, கேது திசை மற்றும் செவ்வாய் திசையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன மாதிரி யோக பலன் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. ஒரு நோட்டில் எந்த மாதிரி எழுதி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி PDF ஃபார்மேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.